சார் ஹரிகாட்டிலேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போகிறோம்? Tata Sumo. ஏற்கனவே தெரியும், சுமோனாவே நான் கொஞ்சம் ஹைலோடாக தான் பேசுவேன். ஏன்னா சுமோ எனக்கு அப்போ தான் ரொம்ப பிடிக்கும். வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும் சார். அது முன்னாடி நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடுலேருந்து சர்வந்தாங்கல் வில்லேஜ். இது முன்னாடி வேலூர் மாவட்டம் வந்து இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடுலேருந்து சர்வந்தாங்கல் வில்லேஜ். பார்த்தீங்கன்னா Tata Sumo 2004 model. FC பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டு 2024 இந்த வருஷம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, AC working. பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். சுமோ விக்டா EX பாருங்கள், பேக் சைடில் ஸ்டெப்னிலாம் பார்த்தா அந்தளவுக்கு நல்லா விக்டா EX sir. வண்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா குறையா சொல்ல மாட்டீங்க. நீ சும்மா உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.60 1.70 போட்டுருக்காங்க. நான் சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டு தான். வெறும் 1,35,000 தான் சொல்கிறேன் சார். இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு மாதிரி தான், ரொம்ப அதிகமாக கம்மி பண்ண முடியாது. அதுலேயும் ஓரளவுக்கு உங்கள் செலவுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டாக பண்ணுது. டயர் பாருங்க, 4 டயருமே நல்லாயிருக்கும். பாருங்க, அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும். ஹெட்லைட் இருந்து ஃபுல் பெயிண்டிங் வண்டி பண்ணி பெயிண்டிங் பண்ணி அந்தளவுக்கு சுத்தமாக வச்சிருக்காரு. டயர் பாருங்க, ஃபுல் பட்டன் அப்படியே. நீங்கள் டயரில் கூட மாற்றினா 4 டயருமே நல்லாயிருக்கும். 4 டயருமே பட்டன் அப்படியே இருக்கும். நீங்கள் டயரில் கூட மாற்றால ஃப்ரண்ட் டயர் பார்த்தாச்சு, பேக் டயரும் பாருங்க சார். டிங்கர் வேலை பார்த்தீங்கன்னா சுத்தமாக நீங்கள் இதில் டிங்கர் வேலையே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். டிங்கர் வேலை சுத்தமாக இருக்காது. ஸ்டெப்னியும் இருக்குது. அவுட்லுக் பாருங்கள், தெளிவாக இருக்கும். 2004, இன்னும் 3 மாதம் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது, AC working, power steering manual தான். அவுட்லுக் பார்த்தா இன்டீரியர் காமிச்சிடுறேன். இன்டீரியர் பாருங்கள், சுத்தமாக இருக்கும் சார். அவுட்டு இன்டீரியர் பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் போட்டு அந்தளவுக்கு AC working, AC working யார் வண்டி ஃபேன் போட்டுருக்க, 2 ஃபேன் இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு 10 பேர் பெரிய ஃபேமிலி போகக்கூடிய வண்டி, ஒரு 10 பேர் போகக்கூடிய வண்டியை ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் 1.35 தான் சொல்கிறேன் சார். வண்டி நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்ல மாட்டீங்க. அந்த வண்டி வந்து பாருங்கள், இன்ஜின்லாம் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. டீசல் வண்டி, சுமோ, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. அவுட்லுக்கு நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும், டேஷ்போர்ட்லாம் பாருங்க சுத்தமாக இருக்கும். AC working, பின்னாடி சீட் கவர் நல்லாயிருக்கும், பேக் சீட் கவர் நல்லாயிருக்கும். ஒரு 10 பேர் நல்லா ஃப்ரீயாக போகலாம், அந்தளவுக்கு வண்டி சும்மா நல்லாயிருக்கும். சென்டர் சீட் பாருங்கள், சென்டர் சீட்டும் நல்லாயிருக்கும். வண்டி சுத்தமாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர். பேக் சீட்டும் காமிச்சிடுறேன் சார். பேக்கில் பார்த்தீங்கன்னா 4 பேர் போகலாம், 4 பேர் உட்காரலாம், அந்தளவுக்கு நல்லா இருக்குது. மேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா மேட்லாம் போட்டு அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. சீட் கவர். நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடுலேருந்து சர்வந்தாங்கல் வில்லேஜ். தயவுசெய்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுவாங்க, இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி Innocent Tamizha சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். அதே நம்மகிட்ட லோன் ஆப்ஷனில் ரெடி கேஷ் தான். இந்த வண்டி இருக்கான்னு தயவுசெய்து ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Tata Sumo 2004 model EX, Sumo Victa EX 2004, 3 owner, FC current இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது, AC working, power steering, power window எல்லாம் மேலே தான். 4 டயருமே நச்சுன்னு இருக்கும், ஸ்டெப்னியாக இருக்குது, ஜாக்கி எல்லாமே இருக்குது. அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும். இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப பண்ண கூட ஓரளவுக்கு என்னால் முடிஞ்சாலும் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you sir.